Hello hi friends, welcome to Kodak cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஷாப்பிங் vlog-ஓட தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த shopping vlog பார்த்திங்கன்னா நான் கிறிஸ்மஸ் டைமில் எடுத்தது. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு நான் போடுறதுக்கு. என்னோட 3 days Coorg vlog எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ட்ரிப்க்கு நான் போடுறதுக்கு தான் நான் ஷாப்பிங் போயிருந்தேன். அந்த shopping vlog தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாப் வந்து 1 to 1 shop. இது coimbatore இல் இருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரஸ்புரத்தில் இருக்குது. ரங்கை கவுண்டர் ஸ்ட்ரீட், அரஸ்புரமில். இது உமன்ஸ்க்காகவே சூப்பரான கலெக்ஷன் உள்ள ஷாப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லா டீனேஜ் கேர்ள்ஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே இதில் கலெக்ஷன் சூப்பராக வச்சுருக்காங்க. வெளியிலேருந்து வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி. இப்போ நம்ம அந்த ஷாப்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். உள்ளே போகிறப்பே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது coimbatore மக்கள் மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். வெளியில் இருக்க மக்கள் வாங்கணும்னு நினச்சா 1 to 1 app play ஸ்டோரில் இருக்குது. கண்டிப்பாக அதில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன்லேயே. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்திங்கன்னா அப்பப்போ வர நியூ கலெக்ஷன்ஸ்லாம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்பப்போ வர நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன்லேயே உடனே புக் பண்ணிடுவாங்க. இன்ஸ்டாகிராமோட லிங்க் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க ஷாப்புக்குள்ளே போகலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா பலோசோ டைப், அதே மாதிரி ஆங்கிள் வேர் எல்லாமே இருக்குது. ஜெகின் டைப்பில் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷார்ட் டாப்லேருந்து லாங் டாப் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஃப்ராக் மாடல் எல்லாமே இருக்குது இங்கே. நான் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இன்ஸ்டாகிராமில் நிறைய போஸ்ட் பார்த்தனால அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்காக நான் போயிட்டேன். இது ஃப்ராக் டைப் கலெக்ஷன். இந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 229. இதை நான் வாங்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஃப்ராக் பார்க்கலான்னு பார்த்தேன். இதோட ஹேண்ட்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த ஃப்ராக் டைப்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதுவும் நான் எடுத்தாச்சு. இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட், உங்களுக்கு கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஃப்ராக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஆங்கிள் வேர் லெகின் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஜீன் கூட யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 420 சம்திங் வந்துச்சு. இதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஷார்ட் ஃப்ராக்ஸ் கூட வச்சுருக்காங்க. 11 இயர் ஓல்ட் கேர்ள்ஸ்லேருந்து எல்லாமே போடலாம். இப்போ எல்லாருமே டாலாக தான் இருக்காங்க. நான் ஏன் எல்லாமே ட்ரெஸ் மேலே போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா அங்கே ட்ரையல் ரூம் கிடையாது. ஸோ எல்லாமே நம்ம ட்ரெஸ் மேலே போட்டு பார்த்து தான் ஆகணும். இந்த ஃப்ராக் பார்த்திங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிச்ச ஃப்ராக், நான் எடுத்த ஃப்ராக் இது. இந்த ஃப்ராக் பார்த்திங்கன்னா நான் கூர்க் ட்ரிப்பில் வேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்தது, கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் short white legging, ankle legging தான் போட்டிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது, இதுக்கு ரொம்பவே சூட்டாச்சு. இது மாதிரி ட்ரிப் போகிறப்போ, நீங்கள் வெளில போகிறப்போ கண்டிப்பாக இது யூஸ் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இந்த ஃப்ராக்குமே உங்களுக்கு 229 தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பலாசோ டைப் பேண்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்துருந்தேன். இதுவுமே ரொம்ப சாஃப்டாக இருந்தது. கிளாத் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் டார்க் மெரூன் கலர் மாதிரி சூஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு மேட்சிங்காக ஒயிட் டாப் எடுத்திருந்தேன். ஸோ இதுக்கு நல்லாவே சூட் ஆகும் அப்படின்னால ஸோ நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் டாப் தனியாகவும் இது மாதிரி பேண்ட்ஸ் தனியாக எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா நான் கூர் ட்ரிப்பில் வேர் பண்ணியிருந்தேன். அந்த vlogல நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம போடுற ட்ரெஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ரொம்பவே சாஃப்டாக இருந்தது இந்த கிளாத்து. இந்த பலாசோவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 229 தான். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஷார்ட் வெஸ்டர்ன் டாப்ஸும் இருந்தது. நம்ம ஜீனுக்கு சூப்பராக இது வேர் பண்ணலாம். ஸ்கூல் கோயிங் காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும் அது. ஸ்பெசிஃபிக்காக இன்னொரு செக்ஷன் பார்த்திங்கன்னா ஃபீடிங் மாம் கூட இதில் ஃப்ராக்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஃப்ராக் வந்து ரொம்பவே ஃபிட்டிங்காக இருந்தது. இதோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது ஃபீடிங் ஃப்ராக் அப்படிங்கிறனால சைடில் உங்களுக்கு ஜிப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஜிப் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. இதை ஃபீடிங் மாம் தான் வாங்கணும்னு இல்லை, நார்மல் கேர்ள்ஸும் இதை வாங்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ஃப்ராக்குமே நான் வாங்கியிருந்தேன். டை பண்ணுறதுக்கு இதுக்கும் பின்னாடி உங்களுக்கு நாட் கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக இதோட கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 சம்திங் வந்துச்சு. அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா லாங் டாப் குர்த்தி செக்ஷனுக்கு போனோம். அதுலேயுமே ரொம்பவே சூப்பராக ப்ளசண்ட்டாக நல்லா கிளாத் வெரைட்டிஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த டாப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிராண்ட் லுக் கொடுத்துச்சு. ஆஃபீஸ் வேர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 600 சம்திங் வந்துச்சு. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே டிசைனில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரும் இருந்துச்சு. ஸோ அதுவும் வாங்கினோம். இது மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸும் அதில் இருந்துச்சு. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வேர், பார்ட்டி வேர் ரெண்டுமே நீங்கள் நீட்டாக போடலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேப்ரிக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பலாசோ செக்ஷனில் நிறைய varieties of designs and colours இருந்துச்சு. இதோட ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருந்தது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு மிடி டைப் மாதிரியே இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ தேவையான எல்லாமே வாங்கியாச்சு. இந்த செக்ஷனுக்குள்ளே வந்திங்கனாவே உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வாங்கினதை பில் போட போயாச்சு. ஸோ நான் வாங்கின ட்ரெஸ் எல்லாமே ரொம்பவே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் மார்னிங் கொஞ்சம் ஏர்லியராகவே போயிட்டோம். ஸோ அதனால் ரஷ் அவ்வளோவா இல்லை. பட் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் ரஷ் வந்துருச்சு. ஸோ நீங்கள் coimbatore டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 10, 11க்குள்ளே நீங்கள் போயிடுங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் செட் ஆஃப் குர்த்திஸ் எல்லாமே அங்கேயே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ என் பக்கத்தில் இருக்க குர்த்திஸ்லாம் கூட 345 போட்டிருக்காங்க. ஷால் 100 ருபீஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. நான் இது மாதிரி வெஸ்டர்ன் வேர் அண்ட் குர்த்திஸ் எடுத்து ரொம்ப நாளாச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மோஸ்ட்டாக எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. நீங்கள் வெளியூராக இருந்ததுன்னா இன்ஸ்டாகிராமில் அவங்க லிங்க் தரேன், நீங்கள் போய் அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் ப்ளே ஸ்டோரில் 110 ஆப் இருக்குது, அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 1 லட்சத்துக்கும் மேலே யூசர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணுங்கள்.
எல்லா உமனுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளான சூப்பரான ஷாப்னு சொல்லலாம். ட்ரெஸ் மட்டும் இல்லைங்க, கர்டன்ஸ், ஜீன்ஸ் எல்லாமே இங்கேயே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டனும் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற குக்கிங் அண்ட் vlog எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.